வணக்கம் சாய் டிவோட்டீஸ். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் ஹரிச்சந்திர பிதலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவர் ஒரு செல்வந்தர். அவரோட மகன் வந்துட்டு காக்கா வலிப்பு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். சாயப்பாவை பற்றி கேள்விப்பட்டு அவங்க ஷிரடிக்கு சாயை பார்க்க போகிறாங்க. சாய் பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த பையனுக்கு காக்கா வலிப்பு வந்துடுது. அவங்க அம்மா அழுறாங்க. சாய் அழுவாதீங்க, வாடால கூட்டிகிட்டு போய் வைங்க, அவனுக்கு சரியாயிருங்கிறத சொல்கிறாரு. அதே மாதிரியே வாடாக்கு கூட்டிகிட்டு போனோடனே அந்த பையனுக்கு காக்கா வலிப்பு சரியாயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த பையனுக்கு காக்கா வலிப்பே வரல. அவங்க சாய்கிட்ட சொல்லிட்டு ஊருக்கு போகலான்னு கிளம்பும்போது சாய் அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி மூணு ரூபா கொடுக்குறாரு. ஏற்கனவே நான் உனக்கு ரெண்டு ரூபா கொடுத்துருக்கேங்கிறதையும் சொல்கிறாரு. அவங்க அம்மாட்ட வந்து சொல்லும்போது, ஆமாம் உன்னோட அப்பா வந்து அந்த நாணயத்தை பூஜையில் வச்சு பூஜை பண்ணிகிட்டு இருந்தார், அந்த நாணயம் தொலைஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் அந்த வழிபாடும் நம்ம விட்டுட்டோங்கிறத சொல்கிறாரு. இனிமேல் அதை கண்டினியூ பண்ணு. இந்த நிகழ்வு மூலிமா சாயப்பா நமக்கு என்ன நினைவுபடுத்துகிறாருன்னா, நம்ம முன்னோர்கள் ஏதாவது வழிபாடு செஞ்சுருப்பாங்க, அதை நம்ம மறந்துருப்போம். அதை நினைவுபடுத்துறதுக்காக தான் இந்த நிகழ்வை நமக்கு கொடுத்துருக்காரு. ஓம் சாய்ராம்.